guru vakra peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுமார் நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் அந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். இப்போ குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் இரண்டாம் இடத்துல வக்ரமாகுது. நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்துல பொருளாதாரம் சொல்லக்கூடிய இடத்துல குருவுடைய நகர்வுகள் இருந்து வந்த காலத்தில் சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் படிக்கக்கூடிய காலங்களாக தான் இருப்பீங்க. படிக்கக்கூடிய நபர்களுக்கு எந்தவித தடையும் கிடையாது. லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும், மனசளவில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும், நெருக்கடிகளை கொடுக்குமே தவிர இப்போ படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினச்சா கூட அது படிப்பெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடினா கூட அந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகள்லாம் கிடைச்சிரும். ஏன்னா பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். வக்ரமாகக்கூடிய காலங்களில் கெடுபலன்களை கொடுப்பாரா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதுசாக ஒரு முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா அது வேலை ரீதியாகவும் சரி, எந்த ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. இந்த திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறீங்கனாக்கா இப்போ பெண்களுக்கு அநேகமாக இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் எப்படி திருமணம் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த மூன்று வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சிலர் வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு வயசுல சூரிய தசையில இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இந்த சூரிய தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் கன்ஃபார்மாக கூடி வந்துடும். ஆனால் சுக்கிர தசையோட முடிவு பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் கூடாது, நிறைய தடைகளை கொடுக்கும். இப்படி முடிவு பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த குரு வக்ர காலங்கள் முழுக்கமே நூற்றி பதினாறு நாட்கள் திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கிறது நல்லது. நிறைய தடைகளை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த குரு பகவான். இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசையில குரு வக்ரமா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப சூரிய தசை அப்படின்னாக்கா ஐந்தாம் அதிபதி தசை, யோக தசை தான், ராசிக்கு யோக தசை தான். அது எங்க இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, உங்களுக்கு இப்ப இந்த குரு வக்ர காலங்கள் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. திருமணத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வந்து திருமண வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த குரு வக்ர காலங்கள்ல சூரிய தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். எப்படி பார்த்தாலும் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு எந்த வித தடையும் கிடையாது. ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் சுப விரயங்களை தான் அதிகமாக கொடுப்பார். வீட்டில் நிறைய விசேஷங்கள் நடக்கும் இது மாதிரியான காலகட்டங்களில். முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திர தசை அப்படிங்கிறது சுகஸ்தானாதிபதி தசை, அதாவது யோக தசை தான். அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு யோக தசை தான். சூரிய தசையாக இருந்தாலும் சரி, சந்திர தசையாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தசையாக இருந்தாலும் சரி. இப்போ சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மன சஞ்சலங்களை கொஞ்சம் கொடுக்கும். இது வந்து வக்ர காலங்களில் மன அழுத்தங்களை கொஞ்சம் கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். புதுசாக கடன் வாங்கி ஏதாவது பண்ணணும், தொழில் பண்ணணும், இல்லை வந்து வீட்டுக்கு ஏதாவது தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு இந்த கடன் வாங்க வைக்கும். இந்த கடனை இந்த காலகட்டங்களை வாங்காமல் இருக்கிறது நல்லது. வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம். இப்போ தொழிலுக்காக கடன் வாங்கி அசிங்கப்படுறது இது மாதிரிலாம் நடக்கும். வாங்கின கடனை கொடுக்க முடியாது, கொடுத்த கடனை வாங்க முடியாது. அதனால பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொஞ்சம் நெருக்கடிகள் வரலாம், வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. சந்திரன் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து தசை பண்ணுதுனாக்கா எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அதை சார்ந்து மனசஞ்சலங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து மணி லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரங்களை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து பாக்கியஸ்தானாதிபதி, விரையாதிபதி, சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது வந்து அதிகபட்சமாக நீங்கள் கடன் வாங்கி பண்ணாமல் இருந்தால் நல்லது. உங்கள் கையில் பணம் இருக்கா அதை வாங்குங்க. இல்லைன்னா இந்த குரு வக்கர காலங்களில் எதையுமே வாங்காதீங்க. பெருசாக நீங்கள் வந்து பிளான் பண்ணுறதை விட்டுருங்க. கடன் வாங்கி பிளான் பண்ணுறதை விட்டுருங்க. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், அப்போ லேட்டாகி திருமணம் ஆகலை, முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமாக இருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த திருமணம் அப்படிங்கிறது லேட் ஆகும். முப்பது வயசுக்கு மேலே ஆகும். அதனால இப்போ வக்கர காலங்களில் வரும்போது திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஆனால் இந்த வக்கர காலங்கள் அப்படிங்கிறது சுக்கிரனோட வீட்டில இருந்து வக்கரமாகுது அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் இந்த காலங்களில் மாறும். பேசி தீர்த்துக்கலாம் எதையுமே. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா எடுத்தங்க ஒருத்தன் பேசாமல் இருக்கிறது நல்லது. நிறைய மனசஞ்சலங்களை கொடுக்கும். சந்திரதசை அப்படின்னாவே மனசு ஆளக்கூடிய கிரகம். இந்த நேரங்களில் குரு வக்கரமாகும் போது நிறைய மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்கள் உண்டு. வேலை ரீதியாக இல்லை தொழில் ரீதியாக, அப்படி இல்லைனாக்கா இந்த திருமணம் ரீதியாக கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய், குரு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால், இல்லை ஏதாவது ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த காரகத்துவம் இந்த காலகட்டங்களில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லது. பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரும் விரையாதிபதினு சொல்லக்கூடியவரும் நிறைய கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். வக்கரமாகக்கூடிய காலங்களில் இந்த தசை அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருந்துச்சுனாக்கா பிரச்சனையே இல்லை. அவயோக தசையாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாற்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள், செவ்வாய் அப்படிங்கிறது மண் சம்பந்தப்பட்ட கிரகம், இன்னொன்று பணம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி இந்த செவ்வாயே சேரும். செவ்வாய் உங்கள் சுய ஜாதகத்தில் நீசமாக இருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருந்துச்சுனாக்கா அந்த குரு வக்கர காலங்களில் மணி லாக் ஆகும். எப்படி பார்த்தாலும் பணம் வராமல் போயிடும். கொடுத்த பணம் வராது, வாங்கின பணம் கொடுக்க முடியாது, வாக்கு கொடுக்காதீங்க யாருக்குமே. அதனால நீங்கள் வாங்காமல் இருந்தால் சரி, இந்த காலகட்டங்களில் கடன் வாங்காமல் இருந்தால் சரி, இல்லை யாருக்கும் கடன் கொடுத்து உதவாமல் இருந்தால் சரி, இந்த நூற்றி பதினாறு நாட்கள், ஏன்னா கடன் கொடுத்தீங்கன்னாக்கா வர்றது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவான் நல்லா இருந்து தசை பண்ணால் கூட சரி, இந்த காலகட்டத்தில் கடன் கொடுத்து உதவாதீங்க. யாருக்கும் வந்து கேரண்டி கையெழுத்து போடாதீங்க, யார்கிட்டையுமே பணம் வந்து வாங்காதீங்க. இந்த டைமில் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படியாவது கடன் வாங்கணும், ஒரு தொழில் பண்ணணும், ஏதாவது தொழில் விருத்தி பண்ணணும், யாராவது வந்து நம்மளை வந்து மைண்டு கொஞ்சம் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, குருவோட வீட்டில் இருந்தால், அதாவது தனுசு ராசியில் இருந்தாலோ, நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியில் இருந்தாலோ இல்லை மீனத்தில் இருந்தாலோ, அந்த ராகு பகவான் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, குருவோடைய வீட்டில் இருந்துச்சுனாக்கா அது முழுக்க முழுக்க குரு தசை மாதிரி. இப்போ பாக்கியஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை தானே, உங்களுக்கு நல்லா தானே இருக்கணும். ஆனால் குரு வக்கர காலங்களில் பணம் வராமல் ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கும். பணம் மட்டும்தான், மற்றபடி வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். வேலை வாய்ப்புல நல்லா இருக்கும். புதுசாக வேலை தேடுறீங்களா, அது நல்லா இருக்கும்.
பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அதில் நல்லா ஒரு வளர்ச்சி கொடுக்கும், வருமானத்தையும் கொடுக்கும். ஆனால் வந்து பணம் அப்படிங்கிறது இழுபறியாக இருக்கும். நீங்கள் இந்த டைமில் வந்து கொடுத்தீங்கன்னா வராது, வாங்கினீங்கன்னா கொடுக்க முடியாது. பெருசாக கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணாலோ இல்லை உங்கள் லக்னத்துக்கு ஆகாத இடத்துல இருந்து தசை பண்ணாலோ ப்ராப்ளம் இல்லை, பெருசாக வந்து பாதிப்புகளை கொடுக்காது இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. குருவுடைய வீட்டில் இருந்தால் மட்டுமே. வேலையில் கூட ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம். வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா குருவுடைய பார்வை அப்படிங்கிறது வக்ர பார்வைங்கிறது ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்கள். பத்து அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ தொழிலில் ஒரு சில மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். எட்டு அப்படிங்கிறது அவமானப்படுறது, அசிங்கப்படுறது. நீங்கள் எதை பண்ணாலும் சரி அதுக்கு வந்து நெகட்டிவான பதில் வர்றது. நீங்கள் நல்லதே செஞ்சால் கூட அது கெட்ட பதில் வர்றது, கெட்ட பெயர் வர்றது, இதெல்லாம் வந்து எட்டாம் இடத்தை குறிக்கும். ஆறு அப்படிங்கிறது கடன் அமைப்புகளை கொடுக்கும், நோய் நொடி வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய இடம். ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், அதாவது உங்கள் பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பார்வைக்கும் வக்ர பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்கள் அப்படிங்கிறது வக்ர பார்வைக்கு சிறந்த இடங்கள் இல்லை, குருவுடைய நகர்வுகளை பொறுத்து. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சலனங்கள் உண்டு. வேலை ரீதியாக பொருளாதார ரீதியாக பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுவும் இல்லாத இது நான் வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களை நீங்கள் தப்பிக்கலாம். இந்த பலன்களை ஒரு கவனமாக நீங்கள் எடுத்துங்க. கடன் வாங்காதீங்க. அதிகபட்சமாக ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது கடன், நோய், வம்பு வழக்குகளை கொடுக்கும். இப்போ வந்து நோய் நொடி பிரச்சனைகள் யாருக்காவது இல்லை உங்களுக்கே உடல்நிலை சரியில்லாத அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இந்த வக்கர காலங்களில் வரும். சொந்த பந்தங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டில் யாருன்னா தொழில் பண்ணால் கூட பெருசாக கடன் வாங்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய தசை அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார நெருக்கடியை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மன அழுத்தங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மனசார்ந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சொந்த பந்தங்களில் அதிகமாக நெருக்கடிகளை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த குரு வக்கர காலங்களில் சனி தசையில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நோய் நொடி பிரச்சனைகள், வழக்குகள் ஏதாவது இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு ரிலீஃப் உண்டு. ஏன்னா சனி பகவானும் வந்து வக்கரத்தில் இருக்காரு, குரு வந்து வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த காலகட்டங்களில் யாருக்காவது கடன் பிரச்சனை இருந்தால் கூட, வீட்டில் கடன் பிரச்சனை இருந்தால் கூட இதெல்லாம் காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். சனியோட தசையில் சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலங்களில், அதுவும் குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலங்கள், இந்த நேரங்கள் அப்படிங்கிறது உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக குரு வக்கரமாகக்கூடிய காலங்கள் நூற்றி பதினாறு நாட்கள் அப்படிங்கிறது சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.